கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை யாத்திராகமம் முப்பத்தி மூன்று பதினைந்து. அப்பொழுது அவன் அவரை நோக்கி, உம்முடைய சமூகம் என்னோடே கூட செல்லாமற் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும். Exodus thirty three fifteen. Then he said to him, if you your presence does not go with us, do not bring up from here என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் மோசேயோடு பேசுகிற போது, நான் ஒரு தூதனை உங்களுக்கு முன்பாக அனுப்புகிறேன், ஆனாலும் வழியிலே நான் உங்களை நிர்மூலம் பண்ணாதபடிக்கு நான் உங்கள் நடுவிலே செல்ல மாட்டேன், நீங்கள் வணங்கா கழுத்து ஜனங்கள் என்று ஆண்டவர் சொன்னதினாலே, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன பொழுதும் மோசே தேவனிடத்திலே உம்முடைய சமூகம் என்னோடே கூட செல்லாமற் போனால் எங்களை எங்களிடத்திலிருந்து கொண்டு போகாதிரும் என்று சொல்லுகிறார். காரணம் என்னவென்றால், தேவனுடைய கண்களிலே கிருபை கிடைத்தது. அவருடைய நடத்துதல் சரியான ஒரு நடத்துதலாக, தேவனுடைய பிரசன்னத்தை எல்லா ஜனங்களும் உணர்ந்திருக்கிற ஒரு நடத்துதலாக, செவையான வழியிலே நடத்துகின்ற ஒரு நடத்துதலாக, தேவைகளை சந்தித்து நடத்துகிற ஒரு நடத்துதலாக தேவனுடைய நடத்துதல் இருந்தது. எனவே அது தொடர வேண்டும் என்ற விருப்பம் மோசே இடத்துல இருந்ததினாலே இவ்விதமாக ஆண்டவரிடத்திலே கேட்கிறார், நீர் எங்களுக்கு முன்பாக செல்லாமற் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும் என்று தேவனுடைய பிரசன்னத்தை, அவருடைய நடத்துதலை, அவருடைய சமூகத்தை வாஞ்சித்து கேட்கிறதை பார்க்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.